வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். தொடர்வன தலைப்புச் செய்திகள்.
வீட்டை விட்டு வெளியேறும் மகிந்த, தொடரும் ராஜபக்ச குடும்பத்தின் பரிதாப நிலை. கடையடைப்புக்கு அனைவரும் பூரண ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், யாழ் மாநகர மேயர் கோரிக்கை. அரசாங்கத்தின் பொய்களை அம்பலப்படுத்துங்கள், அறைகூவல் விடுக்கும் முன்னாள் அமைச்சர். இலங்கை மின்சார சபைக்கு 6 மாதங்களில் 13 பில்லியன் ரூபாய் இழப்பு. ஜூலை மாத வருவாயில் சாதனை படைத்த இலங்கை சுங்கம். முன்னாள் அமைச்சர் மனுசவுக்கு விசாரணை அழைப்பு. இலங்கையில் போசாக்கின்மையால் பாதிக்கப்படும் குடும்பங்கள். புதைகுழிகளை தோண்டுவதற்கு சர்வதேச உதவி கோரப்பட வேண்டும், மனித உரிமைகள் கண்காணிப்பகம். மூன்றாவது தவணை கல்வி நடவடிக்கைகள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. நல்லூர் திருவிழாவுக்காக வந்த குடும்பஸ்தருக்கு நேர்ந்த பெரும் துயரம்.
இனி விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விஜயராம வீதியில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற சடுதியான தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்களிலிருந்து தெரிய வந்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உத்தியோகபூர்வ இல்லம், வாகனங்கள் மற்றும் தனிப்பட்ட பணியாளர்களுக்கான கொடுப்பனவுகளை இடைநிறுத்தும் சட்டமூலம் ஒன்றை நிறைவேற்ற நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் விஜயராம உத்தியோகபூர்வ இல்லம் தன்னிடமிருந்து பறிபோய்விடும் என்பதன் காரணமாக இதற்கு முன்னதாகவே அங்கிருந்து வெளியேற மஹிந்த ராஜபக்ச தீர்மானித்துள்ளார். தற்போதைக்கு கொழும்பு மற்றும் அண்டிய பிரதேசங்களில் அவர் வசிப்பதற்கு பொருத்தமான மாளிகையொன்றை தேடி கண்டறிவதில் அவரது பாதுகாப்பு பிரிவு மற்றும் தனிப்பட்ட பணியாளர்கள் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளனர். இதற்கிடையே எதிர்வரும் நாட்களில் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான பிரசாரங்களை தீவிரப்படுத்த மொட்டு கட்சி தீர்மானித்துள்ளது.
நாளை திங்கட்கிழமை வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட உள்ள கடையடைப்புக்கு அனைவரும் பூரண ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என யாழ்ப்பாண மாநகர மேயர் மதிவதனி விவேகானந்த ராஜா கேட்டுக்கொண்டுள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் அளவுக்கு அதிகமான ராணுவ பிரசன்னங்கள் காணப்படுகின்றன. இதை எதிர்த்து தமிழ் தாயகத்தில் நாளைய திங்கட்கிழமை பூரண கடையடைப்பு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எமது தமிழர் பிரதேசங்களில் ராணுவ அடக்குமுறைகள் முற்றாக இல்லாதொழிக்கப்பட வேண்டும். தமிழர் நிலங்களில் இருந்து ராணுவம் முற்றாக வெளியேற வேண்டும். சில தினங்களுக்கு முன்னர் முல்லைத்தீவில் ராணுவத்தால் ஒரு இளைஞர் உயிரிழந்தமையை கண்டித்து அளவுக்கு அதிகமாக ராணுவ பிரசன்னம், ராணுவ அடக்குமுறை என்பவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளை திங்கட்கிழமை வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட உள்ள கடையடைப்புக்கு அனைவரும் பூரண ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றார்.
தற்போதைய அரசாங்கத்தின் பொய்களை அம்பலப்படுத்தி அவற்றை விளம்பரப்படுத்தும் பணி பொதுஜன ஐக்கிய முன்னணியின் 300 பிரதேச சபை உறுப்பினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் தலைவரான முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்சன யாப்பா தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய பொதுஜன ஐக்கிய முன்னணியின் பிரதேச சபை உறுப்பினர்களுக்காக நடத்தப்பட்ட ஒரு செயலமர்வின் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்திடம் ஒரு குறிப்பிட்ட திட்டம் இல்லை என்றும் முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் மக்கள் சார்பாக எடுக்கப்பட வேண்டிய பல நடவடிக்கைகள் குறித்து பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு தெளிவூட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சமகால அரசியல் நிலைமைகள் தொடர்பில் இந்த செயலமர்வில் ஆராயப்பட்டதாக அனுர பிரியதர்ஷன யாப்பா குறிப்பிட்டுள்ளார்.
2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களுக்கு இலங்கை மின்சார சபை 13.1 பில்லியன் ரூபாய் இழப்பை பதிவு செய்துள்ளதாக அறிவித்துள்ளது.
அத்துடன் கடந்த ஜூன் மாதத்துடன் முடிவடைந்த இந்த வருடத்தின் இரண்டாவது காலாண்டில் 5.31 பில்லியன் ரூபாய் லாபம் ஈட்டியுள்ளதாக அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. எனினும் கடந்த ஆண்டு இதே காலாண்டில் இலங்கை மின்சார சபைக்கு 34 பில்லியன் ரூபாய் லாபமாக கிடைத்ததாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டு முறை மின்சார கட்டண குறைப்புக்கு பின்னர் இந்த சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கமைய கடந்த வருடத்தின் இதே காலாண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த வருடத்தின் இரண்டாவது காலாண்டில் வருமானம் 33% குறைந்து 98 பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் செலவுகள் சுமார் 92 பில்லியன் ரூபாவாக பதிவாகியிருக்கின்றது. எனினும் இந்த வருடத்தின் முதல் காலாண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாவது காலாண்டு வருமானம் முன்னேற்றத்தை காட்டியுள்ளது. அதற்கமைய வருமானம் 93 பில்லியன் ரூபாவிலிருந்து 98 பில்லியன் ரூபாவாக உயர்ந்துள்ளது. மேலும் செலவுகள் 112 பில்லியன் ரூபாவிலிருந்து 92 பில்லியன் ரூபாவாக கடுமையாக குறைந்துள்ளது. இதனிடையே 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களுக்கு இலங்கை மின்சார சபை 13.1 பில்லியன் ரூபாய் இழப்பை பதிவு செய்துள்ளது. விசேடமாக மார்ச் மாதத்தில் ஏற்பட்ட பெரும் இழப்பு இதில் தாக்கம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஜூலை மாதத்தில் இலங்கை சுங்கம் 235 பில்லியன் ரூபாய்களை மாதாந்த வருவாயாக வசூலித்து சாதனை படைத்துள்ளது என சுங்க பணிப்பாளர் நாயகம் சுனில் நோனிஸ் தெரிவித்துள்ளார்.
புதிய சுங்கப்பதிவு மற்றும் அறிவிப்பு முறையை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர் இதுவரை இல்லாத அளவுக்கு ஈட்டப்பட்ட மாதாந்த வருவாயாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சாதனை ஒரு வரலாற்றில் மைக்கேல் என்றும் 2023ஆம் ஆண்டில் ஒரு மாதத்தில் 100 பில்லியன் ரூபாய்களை பெறுவது கூட ஒரு பாரிய சாதனையாக கருதப்படுகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி இந்த சாதனை வருவாயில் மிகவும் பெரிய பங்கை அளித்துள்ளது. தற்போதைய புதிய அமைப்பு இறக்குமதியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்களுக்கான வசதியை மேம்படுத்தும் எனவும் சுங்கத்தின் செயல்திறனை மேலும் அதிகரிக்கும் எனவும் சுனில் நேனிஸ் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார விசாரணையொன்றுக்கு முன்னிலையாகுமாறு சட்டவிரோத சொத்து சேகரிப்பு விசாரணை பிரிவு போலீசாரால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
பணச்சலவை குற்றச்சாட்டின் கீழ் மேற்கொள்ளப்படும் விசாரணை தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்காகவே போலீசாரினால் அழைக்கப்பட்டுள்ளார். தனது வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்களை அவர் சேகரித்துள்ளதாக மேற்கொள்ளப்பட்டுள்ள முறைப்பாடு ஒன்றின் அடிப்படையில் குறித்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஊழல், மோசடி மற்றும் வீண்விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் குழுவின் தலைவர் குறித்த முறைப்பாட்டை மேற்கொண்டுள்ளார். இதன் பிரகாரம் எதிர்வரும் 20ஆம் தேதி அவரை முன்னிலையாகுமாறு போலீசார் அழைப்பு விடுத்துள்ளனர்.
இலங்கையில் தற்போதைக்கு 16% குடும்பங்கள் போஷாக்கின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் புதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த அறிக்கையில் மேலும் குறிப்பிட்ட விடயமானது, பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள் கடுமையான போஷாக்கின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளன. தற்போதைக்கு இலங்கையில் 4இல் 1 குடும்பம் போஷாக்கான உணவு இன்றி அல்லது போதுமான உணவு இன்றி வாடும் நிலை ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலான குடும்பங்களில் 3 வேளை உணவில் ஒரு வேளை உணவு குறைக்கப்பட்டுள்ளது அல்லது உணவின் அளவு குறைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இலங்கையில் 5 வயதுக்கு குறைவான பிள்ளைகள் கடுமையான போஷாக்கின்மை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கீழ் தன்னிச்சையான தடுப்பு காவல், சித்திரவதை மற்றும் காவலில் உள்ள மரணங்கள் உள்ளிட்ட வேரூன்றிய மற்றும் முறையான உரிமை மீறல்களை இலங்கை குறித்த ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அலுவலகத்தின் அறிக்கை விவரிப்பதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது.
மனித உரிமைகளுக்கான ஆணையாளர் வோல்கர் ரக்கினின் புதிய அறிக்கை நீதிக்காக போராடும் ஆர்வலர்களை குடும்பங்களையும் மௌனமாக்குவதற்கு கொடூரமான சட்டங்களை தவறாக பயன்படுத்துவதையும் விவரிக்கின்றது. எனவே மனித உரிமைகள் பேரவையின் மூலம் தொடர்ச்சியாக சர்வதேச ஈடுபாடு அவசியமானது என்று கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. 2025 செப்டம்பர் 8ஆம் தேதி அன்று ஆரம்பமாகும் மனித உரிமைகள் பேரவையில் 60வது அமர்வில் இலங்கை மீதான தற்போதைய ஆணைக்குழுக்களை புதுப்பிக்க வேண்டும் என்று கண்காணிப்பகம் கோரியுள்ளது. 2021 முதல் இலங்கையில் மனித உரிமைகள் குறித்த ஐக்கிய நாடுகளின் அறிக்கையிலேயே பேரவை கட்டாயப்படுத்தி வருகின்றது. அத்துடன் கடுமையான குற்றங்களின் தகவல்களையும் ஆதரவுகளையும் சேகரிக்கவும் பகுப்பாய்வு செய்யவும் பாதுகாக்கவும் ஐக்கிய நாடுகள் சபை இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டத்தை நிறுத்தியுள்ளது. இந்த நிலையில் இலங்கையில் கண்டுபிடிக்கப்படும் புதைகுழிகளை சர்வதேச நியமனங்களுக்கு ஏற்ப தோண்டுவதற்கு போதுமான நிதி மற்றும் மனித தொழில்நுட்ப வளங்களை உறுதி செய்வதற்கு அரசாங்கம் சர்வதேச ஆதரவை நாட வேண்டும் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கோரியுள்ளது.
பாடசாலைகளில் மூன்றாவது தவணை கல்வி நடவடிக்கை நாளை ஆரம்பமாகின்றது.
2025ஆம் ஆண்டின் அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அமைதி பெற்ற தனியார் பாடசாலைகளில் சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்கான இரண்டாவது பாடசாலை தவணை கடந்த 7ஆம் தேதி நிறைவடைந்தது. இதன்படி குறித்த பாடசாலைகளின் மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகள் நாளை ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. அதேவேளை முஸ்லிம் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் 25ஆம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பமாக்கப்படும்.
நல்லூர் திருவிழாவுக்காக கொழும்பிலிருந்து குடும்பத்துடன் யாழ் வந்த நபரொருவர் கட்டிலில் உறங்கிய வேளை கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார்.
கொழும்பில் வசிக்கும் 52 வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொழும்பில் வசிக்கும் இவர் நல்லூர் ஆலய திருவிழாவுக்கு கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு யாழ்ப்பாணத்துக்கு குடும்பமாக வந்து திருநெல்வேலி கிழக்கு திருநெல்வேலி பகுதியில் உள்ள வீட்டில் தங்கியுள்ளார். இவர் திடீரென கட்டிலில் இருந்து கீழே விழுந்துள்ளார். இதன்போது நோயாளர் காவு வண்டி அறிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த நோயாளர் காவு வண்டி அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவித்து திரும்பிச் சென்றது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார்.
செய்தியின் நிறைவாக தலைப்புச் செய்திகள்.
வீட்டை விட்டு வெளியேறும் மகிந்த தொடரும் ராஜபக்ச குடும்பத்தின் பரிதாப நிலை. கடையடைப்புக்கு அனைவரும் பூரண ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், யாழ் மாநகர மேயர் கோரிக்கை. அரசாங்கத்தின் பொய்களை அம்பலப்படுத்துங்கள், அறைகூவல் விடுக்கும் முன்னாள் அமைச்சர். இலங்கை மின்சார சபைக்கு 6 மாதங்களில் 13 பில்லியன் ரூபாய் இழப்பு. ஜூலை மாத வருவாயில் சாதனை படைத்த இலங்கை சுங்கம். முன்னாள் அமைச்சர் மனுசவுக்கு விசாரணை அழைப்பு. இலங்கையில் போசாக்கின்மையால் பாதிக்கப்படும் குடும்பங்கள். புதைகுழிகளை தோண்டுவதற்கு சர்வதேச உதவி கோரப்பட வேண்டும், மனித உரிமைகள் கண்காணிப்பகம். மூன்றாவது தவணை கல்வி நடவடிக்கைகள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. நல்லூர் திருவிழாவுக்காக வந்த குடும்பஸ்தருக்கு நேர்ந்த பெரும் துயரம்.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.